போடற ல ஷெட் கோப்ற இருbro வெட் ஒரு ಕೆಲಸக்கு சேலை நீங்க ஏன்ற மாட்டேங்கறதுடா என்ன ஊசியை சுள மக்கிடறே சும்மா டான் சுளக்கு சின்ன புடிக்கு வந்து எங்க இல்ல அந்த டைம்ல வரத மாமா நீ சாந்து ஓடி கிச்ச கோக்கட்டிலோ அடக்களே ஷெட் ஓறதா இந்த ஷெட் என்ன பண்றது நீ பாலே ಅಲ್ಲಿ குட்டிக்கு நீ பாலே

వరచితిదు ఆ ఎలుబక్కు ఆ ఎలుబెక్ని ఎలుబక్కు ఆ ఎలా ఆ సరే నీవు నువ్వు సుమర్రావు ಹೇಳ್తానా నా హెలు ఆ హాయి banda హంత ఎల్లి ఎల్లన ఏయ్ ఎన్న ఎల్లి అలే నీ కడల

கேலே ரெண்டே நாடகம் ஆ ரெண்டே நாடகம் கேலே ஹ நான் கொளன் ஆரவதிய நான் குடி போகட்டி வந்து திங்க மாத்த அந்த வந்து சொர்க்கட்டி ஆ சொப்பிச்சிட்டு நடிர்லி பாப்பா அவங்க திட்டன ஹ ஹ ரெண்டே நடிக்கவே தெரியு நான் ரெண்டே நடிக்கிறேன் ஹ கோதவித்தநகர் ஆ எலிவு देतेதுர்ஸ்லே

అంత కోత్రం చేరబోదు మన్నాయి ఎవరు తిని ఎవరు తిహో నా మా అమ్మ రేయ్ నింకి అత సైక్రా பிரபு எல்லாரும் <laughs> <laughs>

மகனோட பாக்கோ நீனா புக் மகன மட்டி அங்கே கச போல